அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிங்கர் பி கோபாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்னைக்கு பழனிமலை முருகனை பற்றி ஒரு ரொம்ப ஒரு அழகான பாடல் பாடுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், முருகப்பெருமான் ஒரு மாங்கனிக்காக அப்பா அம்மா கிட்ட கோச்சிக்கிட்டு பழனிமலைக்கு வந்த ஒரு அந்த ஒரு புராணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்ப ஒரு அர்த்தமுள்ள ஒரு பாடல். திரு கண்மணி ராஜா அவர்களுடைய அழகான இசையில், திரு துரை நாகராஜன் அவர்களுடைய அருமையான வரிகளில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நானும் இன்னும் சில சிங்கர்ஸும் சேர்ந்து இந்த பாட்டை அழகான ஒரு பாட்டை பாடியிருக்கோம். இந்த பாட்டு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கேட்டு பழனிமலை முருகனுடைய அருளை நீங்கள் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்காக இந்த பாட்டு ஒரு ரெண்டு வரி நான் பாடுறேன். பழனி மலை மேல் வாழும் முருகன் பார்வை நம்மேல் பட வேண்டும். நாம் பண்ணிய பாவங்கள் யாவும் நீங்கி புண்ணிய வாழ்க்கை பெற வேண்டும். இன்னும் ஒரு அழகிய பாடல்ல உங்கள் எல்லாரையும் சீக்கிரமே சந்திக்க வருகிறேன். நன்றி.